Tube Tamil வணக்கம். கிரீன்லாண்டிற்கு மட்டுமல்ல, கனடா, வெனிசுலா ஆகிய நாடுகளுக்கும் அமெரிக்க அதிபரினுடைய அடி விழுந்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் புதிதாக வெளியிட்டிருக்கின்ற அமெரிக்க படத்தில் கனடா அமெரிக்காவுடன் இணைக்கப்பட்டிருக்கின்றது, வெனிசுலா நாடு அமெரிக்காவுடன் இணைக்கப்பட்டிருக்கின்றது, கூடவே கிரீன்லாந்து அமெரிக்காவுடன் இணைக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த புகைப்படத்தில் கிரீன்லாந்தில் அமெரிக்க அதிபரும் அவருடைய உப அதிபரும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகிய மூவரும் கிரீன்லாந்தில் கொண்டு சென்று அமெரிக்க கொடியை நாட்டுவதையும் 2026ஆம் ஆண்டு கிரீன்லாந்து அமெரிக்காவிற்கு சொந்தம் என்றும் அந்த புகைப்படத்தில் வெளியிட்ட பின்னதாக சுவிட்சர்லாந்து டாவோஸ் நகரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேர்ல்ட் எக்கனாமிக் போரம் என்கின்ற பொருளாதார மாநாடு 19ஆம் தேதி ஆரம்பித்தது, 23ஆம் தேதி முடிவடைய இருக்கின்றது. இன்று செவ்வாய்க்கிழமை கிரீன்லாந்து தொடர்பான விவகாரம் பேச்சுவார்த்தைக்கு எடுக்கப்படுகின்றது. சற்று முன்னர் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தையில் கிரீன்லாந்தை விலைக்கு வாங்குவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி எடுப்பார். டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த முயற்சிக்கு ஐரோப்பிய நாடுகள் இணங்குமா இணங்காதா என்பது அவர் வருவதற்கு முன்னதாக தலைவர்கள் கூறிய விவகாரங்கள் எல்லாம் வெளியாகி இருக்கின்றன. இந்த பேச்சுவார்த்தையில் என்ன விதமாக தலைவர்கள் பேசப் போகின்றார் என்பதற்கான முன்னோட்ட தகவல்களை இப்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக, இதுவரை கிரீன்லாந்து விவகாரத்தில் மௌனமாக இருந்து வந்த ரஷ்யா இப்பொழுது வாயை திறந்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவ் ரஷ்யாவினுடைய அரச ஊடகமாகிய டாசிற்கு பேட்டி அளிக்கின்ற பொழுது கிரீன்லாந்து என்பது டென்மார்க்கினுடைய காலனித்துவ நாடு என்று கூற முடியாது என்று குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் டென்மார்க்குடன் அது தொடர்பு பட்ட ஒன்றாக இல்லை என்றும் பழைய காலனி நாடுகளினுடைய பிரச்சனைகள் இப்பொழுது புதிய வடிவத்தில் உருவாகி இருப்பதாகவும் கூறிய அவர், அமெரிக்காவினுடைய இந்த நிலைப்பாட்டுடன் ரஷ்யாவிற்கு எந்த தொடர்பும் கிடையாது என்றும் அதுபோல சீனாவிற்கும் எந்த தொடர்பும் கிடையாது என்றும் ரஷ்யா சீனா இரண்டு நாடுகளும் கிரீன்லாந்து விவகாரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்பது டொனால்ட் ட்ரம்பிற்கு தெரியும் என்றும் கூறிய அவர், இந்த விவகாரத்தில் ரஷ்யா மிக அருகாக என்ன நடைபெறுகின்றது என்பதை கவனித்துக் கொண்டிருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் இதற்கு முன்னதாக கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் டென்மார்க்கிற்கே கிரீன்லாந்து சொந்தம் என்று பேசியிருந்தார். ஆனால் இப்பொழுது ரஷ்யாவினுடைய நிலைப்பாட்டில் மெல்லிய மாற்றம் ஏற்பட தொடங்குகின்றது. சுவிட்சர்லாந்து டாவோஸ் நகரில் கிரீன்லாந்தை வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகி இருக்கின்றன. இதில் முதலாவது கருத்து, 20 வருடங்களாக ரஷ்யா கிரீன்லாந்தை பிடிக்க முயற்சி எடுக்கின்றது என்று அமெரிக்கா டென்மார்க்கிற்கு பலத்த எச்சரிக்கைகள் விடுத்தது, நேட்டோவிற்கும் எச்சரிக்கைகள் விடுத்தது. ஆனால் கிரீன்லாந்தை பாதுகாப்பதற்கான எத்தகைய முயற்சியிலும் டென்மார்க் ஈடுபடவில்லை. இப்பொழுது நிலைமை தலைக்கு மேல் சென்று விட்டது. ஆகவே அமெரிக்கா இந்த ஆண்டு அதை தனக்கே சொந்தமாக்க இருக்கின்றது. இதை தடுத்த 8 நாடுகளுக்கும் 10% மேலதிக வரி விதிக்கப்படுகின்றது மாசி 1ஆம் தேதியில் இருந்து. அதற்கு மேலும் அவர்கள் தடைகளை போட்டு டொனால்ட் ட்ரம்பினுடைய கனவுகளுக்கு முட்டுக்கட்டையாக இருப்பார்களாக இருந்தால் ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு உள்ளாக அமெரிக்காவினுடைய வசமாக கிரீன்லாந்து வராமல் இருக்குமாக இருந்தால் இந்த நாடுகளினுடைய வரி 25% மேலும் உயர்வடையும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அதேவேளை இனிமேல் கிரீன்லாந்து மட்டுமல்ல, கனடாவையும் அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாகவும் வெனிசுலாவையும் இணைக்கப் போவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அவருடைய கனவுகள் விரிவடைந்து செல்வதாகவும் கூறுகின்றார். கிரீன்லாந்து விவகாரத்தை விரைவாக செய்து முடிக்க வேண்டும், டேனிஷ் மக்கள் கூட கிரீன்லாந்துக்கு போவதில்லை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இந்த நிலையில் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மெக்ரோன் கிரீன்லாந்து தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்ற ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்கின்ற கருத்துக்கள் தனக்கு எதுவுமே விளங்கவில்லை என்று அவர் கூறியிருக்கின்றார். எமானுவேல் மெக்ரோங்கிற்கு விளங்கினாலும் விளங்காவிட்டாலும் கிரீன்லாந்து தனக்கு தான் தேவை என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய பிடிவாதமாக இருக்கின்றது. எனவே பிரான்சினுடைய படைகள் கூட இப்பொழுது கிரீன்லாந்தில் இறங்கி இருக்கின்றன. பிரான்ஸ், பிரிட்டன், டென்மார்க் போன்ற நாடுகளினுடைய படைகள் அங்கு சென்று இறங்கி இருப்பதும் கனடாவினுடைய படைகள் செல்வதும் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அமெரிக்காவினுடைய படைகள் இறங்குகின்ற பொழுது அவர்கள் மீது கூட்டு தாக்குதலை நடத்துவதற்கு இவர்கள் தயாராகி இருக்கின்றார்கள் என்றும் இந்த கூட்டுப்படை நடவடிக்கையானது நேட்டோவினுடைய நடவடிக்கை அல்ல என்றும் டென்மார்க்கினுடைய தலைமையில் நடைபெறுகின்ற காரணத்தினால் அமெரிக்காவை தாக்குவதற்கான நடவடிக்கை என்று டொனால்ட் ட்ரம்ப் தப்பாக கணக்கு போட்டுவிட்டார் என்று இப்பொழுது எடுத்துரைக்கப்படுகின்றது. இந்த நேரம் உங்களுடைய படைகள் வந்து இறங்கினால் இது நல்லதிற்குத்தான் இறங்கி இருக்கின்றது என்று எப்படி டொனால்ட் ட்ரம்ப் கணக்கு போடுவார் என்பது அமெரிக்க விவாதமாக இருக்கின்றது. இப்படியான இக்கட்டான நிலையில் வேர்ல்ட் எக்கனாமிக் போரமில் பேசிய ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வோன் டெர் லேயன், டொனால்ட் ட்ரம்ப் விதித்திருக்கின்ற வரி, அதாவது 10% அதிக வரி, தேவையற்ற ஒன்று, மிகவும் பிழையான ஒன்று என்று கண்டித்திருக்கின்றார். ஆர்டிக் பகுதியில் மேலும் பெரிய அளவில் முதலீடை வழங்குவதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் தயாராக இருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இன்னொரு ஆக்கத்தில் சீனா அமெரிக்காவை தாக்குமாக இருந்தால் ஐரோப்பா நேட்டோவினுடைய உதவி இல்லாமல் அமெரிக்காவினால் சீனாவை சந்திக்க முடியாது என்பதையும் அமெரிக்கா புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. ஆனால் எல்லாமே போதுமடா சாமி என்ற நிலை வந்துவிட்டது.
ஆகவே ஐரோப்பா இன்றிலிருந்து யாரிலுமே தங்கி இருக்காத சொந்த காலில் நிற்கின்ற ஒருவராக மாறப்போவதாகவும் ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் கூறியிருக்கின்றார். மறுபுறம் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இந்த விவகாரத்தில் சங்கடங்கள், சிக்கல்கள், நெருக்குவாரங்கள் வந்தால் நேட்டோவை தூக்கி வீசி நேட்டோவிலிருந்து விலகுவதற்கு தயாரான நிலையில் தான் இருக்கின்றார் என்றும், கிரீன்லாந்து விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் பேசுவதை ஏதோ வேடிக்கையான பேச்சென்றும் தயவு செய்து நினைத்து விடாதீர்கள் என்றும் அமெரிக்காவினுடைய டெமோக்ராட் கட்சியினுடைய செனட்டர் மார்க் கெலி ஓர் அவசரமான பதிவை வெளியீடு செய்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை கைய விடுவார் என்று மனப்பால் குடிக்க வேண்டாம் என்றும் ஐரோப்பிய தலைவர்களுக்கு அவர் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் ஸ்வீடனுடைய நிதியமைச்சர் எலிசபெத் ஸ்வென்டிஷன், நாங்கள் ஒரு காலமும் கிரீன்லாந்தை அமெரிக்காவிற்கு வழங்க மாட்டோம், இந்த விவகாரத்தில் ஐரோப்பா ஒன்றுபட்டு நிற்கும் என்று வீரப்பிரதாபமான தன்னுடைய வசனத்தை பேசியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பிற்கு பதிலடியாக மொரீசியஸிற்கு அருகில் இருக்கும் டியாகோ கார்சியா தீவு, இதில் பிரிட்டன் அமெரிக்காவினுடைய படை தளங்களும் இந்து சமுத்திரத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற கண்காணிப்பு பகுதியும் இருக்கின்றது. இதை மொரீசியஸிற்கே வழங்கி விடுவதற்கு இப்பொழுது பிரிட்டன் முடிவெடுத்திருக்கின்றது. இது ஒரு முட்டாள்தனமான வேலை என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை கைப்பற்ற டியாகோ கார்சியா தீவு நமக்கு தேவையில்லை என்று பிரிட்டன் கூறியிருப்பதானது இரண்டு நாடுகளும் எதிரெதிரான நிலைப்பாடுகளை எடுப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த நிலையில் டென்மார்க்கில் இருக்கின்ற இன்ஃபர்மேஷன் என்கின்ற பத்திரிகைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகரும் இப்போதே அவருடைய எதிரியுமாகிய ஜான் போல்டன் பேட்டி அளித்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் இப்படி கண்மண் தெரியாத வரிகளை விதிக்க அது அமெரிக்க சட்டங்களுக்கு பொருந்தும் என்று ஐரோப்பிய தலைவர்கள் நினைத்து அமெரிக்க அதிபர் என்கின்ற தனிநபர் ட்ரூத் சோசலில் எழுதுவதை வைத்து நீங்களும் முடிவெடுத்து விட வேண்டாம் என்றும், அமெரிக்காவினுடைய உச்ச நீதிமன்றத்தில் இப்படியான வரி விதிப்பு தொடர்பான வழக்கு இப்பொழுது விசாரணையில் இருப்பதாகவும், அந்த விசாரணை அமெரிக்க அதிபருக்கு எதிராக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி வருமாக இருந்தால் அமெரிக்க அதிபரனுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சிக்கு உள்ளேயே பலத்த வெடிப்புகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கும். எனவே அவசரப்பட்டு அமெரிக்க அதிபரை போலவே நீங்களும் நடந்து விடாதீர்கள், நிதானம் கடைபிடியுங்கள், அவருடைய வரியை முதலில் செலுத்துங்கள், பார்க்கலாம் என்று கூறுகின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய நடத்தை மோசமானதுதான், அவருடைய செயல்கள் தீங்கு விளைவிப்பதுதான். ஆனால் நாங்கள் எதிர்வேலை செய்வோமாக இருந்தால் நேட்டோ உடைந்துவிடும், டிரான்ஸ் அத்லாந்திக் உறவு உடைந்துவிடும், ஐரோப்பா அமெரிக்கா உறவு உடைந்துவிடும், இது எதிரிகளுக்கு லாபமாக அமைந்துவிடும். முதலில் டொனால்ட் ட்ரம்ப் என்பவர் 3 ஆண்டுகள் தான் பதவியில் இருக்க போகின்றார். ஆனால் அவருக்கு பின்வரப்போகின்ற ஆண்டுகளில் இதே நிலைமைதான் இருக்கும் என்று கூற முடியாது. ஆகவே பொறுமை காக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். சுங்க வரிகளை விதித்து அமெரிக்கா தன்னை தானே அழித்துக் கொண்டிருக்கின்றது. இதை அமெரிக்கர்கள் விரைவில் புரிந்து கொள்வார்கள் என்றும் ஜான் போல்டன் தெரிவிக்கின்றார். ஆனால் கிரீன்லாந்தில் தொடர்ந்து படைகளை அனுப்பி வீண் விளையாட்டு விட வேண்டாம் என்று எச்சரிக்கையுடன் டாவோஸிற்கு டொனால்ட் ட்ரம்ப் வருகின்றார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.